அனைவருக்கும் வணக்கம். முதல்வர் MK Stalin தலைமையிலான அமைச்சரவையில் உயர் கல்வித்துறை அமைச்சராக இருந்த Ponmudi மீதான சொத்து குவிப்பு வழக்கில் அவர் குற்றவாளி என கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறையும் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதனால் Ponmudi தன் அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ பதவியை இழந்தார். அவர் வகித்து வந்த உயர்கல்வித்துறை பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பனிடம் கூடுதலாக ஒப்படைக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக Ponmudi வெற்றி பெற்ற விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலியானதாக கடந்த ஐந்தாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இது குறித்து சட்டசபை செயலகத்தில் இருந்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவுக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. அவர் அந்த கடிதத்தை தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பினார். இந்த நிலையில் Ponmudi க்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தண்டனையை நிறுத்தி வைத்து கடந்த பதினோராம் தேதி உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் தொடர்ச்சியாக Ponmudi எம்எல்ஏ பதவியை இழந்ததால் திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக வெளியிடப்பட்ட அறிவிப்பு நிறுத்தி வைக்கப்படுவதாக சபாநாயகர் Appavu அறிவித்தார். இந்த அறிவிப்பு முறைப்படி தமிழ்நாடு அரசிதழிலும் வெளியிடப்பட்டது. இதனையடுத்து மீண்டும் எம்எல்ஏவான Ponmudi க்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கும்படி கடந்த பதிமூன்றாம் தேதி கவர்னர் ரவிக்கு முதல்வர் MK Stalin கடிதம் அனுப்பினார். ஆனால் மறுநாள் காலை கவர்னர் ஏற்கனவே திட்டமிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக டெல்லி புறப்பட்டு சென்றார். எனவே Ponmudi எப்போது அமைச்சராக பதவியேற்பார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. நேற்று முன்தினம் கவர்னர் சென்னை திரும்பினார். இந்த நிலையில் Ponmudi க்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க இயலாது என முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு கவர்னர் ரவி கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் Ponmudi க்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதே தவிர அவர் நிரபராதி என நீதிமன்றம் கூறவில்லை. எனவே அவரை அமைச்சராக்குவது சரியாக இருக்காது என்று தெரிவித்துள்ளார். இதனால் Ponmudi மீண்டும் அமைச்சராவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. வேலிக்கு ஓணான் சாட்சி. ஊழல் குற்றவாளி Ponmudi க்கு விதிக்கப்பட்ட தண்டனையை மட்டுமே தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது உச்ச நீதிமன்றம். அவர் தவறே செய்யவில்லை என கூறவில்லை. ஆகவே தண்டனையை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதை எதிர்த்து வாதாட வேண்டியது தமிழக காவல்துறையின் கடமை. ஆனால் அதனை செய்யவில்லை. அதாவது குற்றவாளிக்கு சாதகமாக போகிறது. காவல்துறைக்கு பொறுப்பான முதல்வர் MK Stalin Ponmudi யின் தண்டனையை உறுதி செய்ய முயற்சிப்பதற்கு பதில் அவரை மீண்டும் அமைச்சராக்க சிபாரிசு செய்கிறார். என்ன ஒரு வேடிக்கை பாருங்கள். கவர்னர் ரவியின் முடிவு சரியே. நன்றி.